2024 இன்ஜினியரிங் கவுன்சிலிங்ல கலந்துக்க போற மாணவர்கள் எல்லாருக்குமே வணக்கம். TNEA rank list வெளியான பிறகு சில முக்கியமான விஷயங்களை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோ நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். அதாவது எல்லாருக்குமே இந்த TNEA rank list வெளியான பிறகு General Rank னு ஒரு ரேங்க் வெளியாகும். ஸ்போர்ட்ஸ் மாணவர்களுக்கும் General Rank வெளியாகும், எக்ஸ் சர்வீஸ் மாணவர்களுக்கும் General Rank வெளியாகும், அதே போல டிஃபரண்ட்லி ஏபிள்டு மாணவர்களுக்கும் General Rank வெளியாகும், அதே போல 7.5 ரிசர்வேஷன் மாணவர்களுக்கும் General Rank வெளியாகும். அதே போல ஒட்டு மொத்தமா இந்த இன்ஜினியரிங் கவுன்சிலிங்ல கலந்துக்க போற மாணவர்கள் எல்லாருக்குமே General Rank அப்படின்னு ஒண்ணு வெளியாகும். இந்த ஜென்ரல் ரேங்கை வச்சு நம்ம என்னென்னலாம் பண்ணலாம், இந்த ஜென்ரல் ரேங்க்னால என்ன பயன் அப்படிங்கிறது பல மாணவர்களுக்கு தெரியாம இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவா பேச போறோம். அதனால இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ரொம்ப முக்கியமா நம்மளுடைய வாட்ஸ்அப் சேனல் TNEA சம்பந்தமான அனைத்து தகவல்களும் இந்த வாட்ஸ்அப் சேனல்ல வருது. இந்த வாட்ஸ்அப் சேனலுடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, அதுல நீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் Trending Tamil Gobi. Hello டிடிஜிஸ். அதாவது ரேங்க் லிஸ்ட் வெளியான பிறகு நீங்க கட்டாயமா பார்க்க வேண்டியது இந்த ஜென்ரல் ரேங்கை தான். இந்த ரேங்கை வச்சு நம்ம என்ன பண்ணலாம்னு கேட்டீங்கன்னா, அதாவது லாஸ்ட் இயர், ப்ரீவியஸ் இயர் 2023, 22, 21, 20 கடைசி ஒரு 5 வருடங்கள்ல எந்த ரேங்க்ல போன வருடங்கள் எல்லாம் கிடைச்சிச்சு அப்படிங்கிறத நம்ம வந்து ஒரு ஒரு கல்லூரியிலையும் ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்லையும் எந்த ரேங்க்குக்கு கிடைச்சிருக்குன்னு நம்ம பார்க்க முடியும். இது வரைக்கும் நம்ம என்ன பேசிக்கிட்டு இருந்தோம், என்னுடைய கட் ஆஃபுக்கு எந்த காலேஜ்ல என்ன டிபார்ட்மெண்ட் கிடைக்கும்னு நீங்க கேட்டுக்கிட்டு இருந்திருப்பீங்க. யாரை பார்த்தாலும் யாரை ஃபோன் பண்ணி கேட்டாலும் சார் என்னுடைய கட் ஆஃப் இது இருக்கு, எந்த காலேஜ்ல என்ன டிபார்ட்மெண்ட் கிடைக்கும்னு நீங்க கேட்டுக்கிட்டு இருந்திருப்பீங்க. இன்னையோட அந்த கட் ஆஃப் சாப்டர் க்ளோஸ். இனிமே கட் ஆஃப் வச்சு நம்ம பேச வேண்டிய அவசியம் கிடையாது. இனிமே ரேங்கை வச்சுதான் நம்ம பேசணும். சரி, அப்படி பார்க்கையில ஜென்ரல் ரேங்கை வச்சு நம்ம இந்த வெப்சைட்லயே கண் முன்னாடி போன வருஷத்துல எங்கெங்கெல்லாம் என்னென்னலாம் கிடைச்சிருக்கு, அதை எப்படி பாக்குறது அப்படிங்கிறத நான் சொல்றேன். அதே போல நீங்க வீட்டுல இருந்து உங்களுடைய மொபைல்ல இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்க வீட்டுல இருந்து நாளைக்கு அந்த ரேங்க் வந்த பிறகு அதுக்கப்புறம் நீங்க போய் இப்படி பாருங்க. இப்ப பார்க்க ஆரம்பிக்கலாமா? பாப்போமா? ரெடியா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்களா, லைக் பட்டனை டச் பண்ணுங்க. இது எல்லாருக்குமே போய் சேரட்டும். கிராமத்துல உள்ள மாணவர்களும் நம்ம சேனலை பாக்குறாங்க, அவங்களும் பலனடையணும்னா லைக் பட்டனை டச் பண்ணிருங்க. ஸோ இப்ப பாத்தீங்கன்னா நான் அந்த இதை உங்களுக்கு காமிக்கிறேன். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா டிஎன்இயோட வெப்சைட்டு. நீங்க அடிக்கடி எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். ஸோ இந்த வெப்சைட்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த லாகின் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, அந்த லாகின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுடைய ஐடியும் பாஸ்வேர்டையும் போட்டு உங்களுடைய ரேங்கை பார்த்துக்கலாம். இந்த வெப்சைட்ல தான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ரேங்க் லிஸ்ட் வெளியாயிருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட் வந்து தெரியும். ஸோ அதனால நான் மொபைல்ல தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். உங்களுடைய மொபைல்ல இருந்தே நீங்களுமே பார்க்கலாம், உங்க வீட்டில இருந்து. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் அந்த லாகினை கொடுத்தோன்னே எனக்கு வந்து என்னுடைய ஐடி பாஸ்வேர்டு கேட்குது. இப்போ ஐடி பாஸ்வேர்டை நான் கொடுத்துட்டேன்னா அதுக்கப்புறம் லாகின் கொடுத்து என்னுடைய ரேங்க் என்னன்னு நான் பார்த்துக்கலாம். இது மாதிரி தான் நம்ம பார்க்கணும். நம்மளுடைய ஜென்ரல் ரேங்க்கு, கம்யூனிட்டி ரேங்க்கு எல்லாமே இதில் வந்துடும். வந்த பிறகு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இதுல வந்து உங்களுடைய ரேங்க் என்னன்னு பார்த்துக்கலாம். இது இல்லாம அப்படியே அந்த சைடில் ஒரு பட்டன் மாதிரி இருக்குல்ல, அந்த பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா பொதுவா தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு என்ன ரேங்க் வந்திருக்குன்னு ரேங்க் டீடைல்ஸ் அப்படின்னு அந்த சைடில் வரும். அதுல போய் நம்ம பொதுவா எல்லாருடைய ரேங்க்கும் பார்த்துக்கலாம். இப்போ நம்ம பார்க்க போறது போன வருஷம் 2023 அதுல வந்து என்ன ரேங்க்குக்கு கிடைச்சிருக்குங்கிறத பார்ப்போம். அதுல கட் ஆஃப்னு இருக்குல்ல, அந்த கட் ஆஃப்ங்கிற ஆப்ஷன்ஸை வந்து நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா உள்ள போகும். போனதுக்கு அப்புறம் அதுல I am not a robot அப்படின்னு கிளிக் பண்ணி அதுல ப்ரொசீட் அப்படின்னு ஒரு ஆப்ஷனை கொடுத்துட்டீங்கன்னா, நான் மொபைல்ல தாங்க பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீங்களும் பண்ணலாம், ஈஸி தான் அது. ஸோ நம்ம கொடுத்து பார்த்தாச்சு. இப்போ நம்ம இந்த வெப்சைட் இதுதான், இதுல தான் நம்ம எல்லா விஷயங்களையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம 2000 அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த கட் ஆஃப் ரேங்க்னு இருக்குல்ல, இதுல ரேங்கை வந்து நீங்க மாத்திக்கங்க. இது வரைக்கும் நம்ம கட் ஆஃபை வச்சு பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போ நம்ம ரேங்கை வந்து மாத்திக்கலாம். ரேங்கை மாத்தினதுக்கு அப்புறம் அந்த சைட்ல வந்து 2023ல இருந்து 22, 21, 20, 19 கடைசி 5 வருஷத்துல என்னென்ன ரேங்க்குக்கெல்லாம் கிடைச்சிருக்குங்கிறத நீங்க பாத்துக்கலாம். நான் 2023ல உள்ளதை பார்க்க விருப்பப்படுறேன். அதுல கெட் டீடைல்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை கொடுத்துட்றேன். கொடுத்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து பாக்குறோம். இப்போ வந்து சர்ச்னு கொடுத்தது கீழே பார்த்தீங்கன்னா சிஇஜி கேம்பஸ், நம்மளுடைய அண்ணா யூனிவர்சிட்டியோட மெயின் கேம்பஸ்ல OC, BC, BCM, MBC, SC, SCA, ST ஒரு ஒரு கம்யூனிட்டிலையும் எந்த ரேங்க் அங்க போட்டிருக்கு பாத்தீங்களா, அது எல்லாமே ஜென்ரல் ரேங்க். அங்க போட்டிருக்க அனைத்துமே ஜென்ரல் ரேங்க். அப்ப அங்க போட்டிருக்க ரேங்க்குள்ள உங்களுடைய ரேங்க் வரலாம். இந்த ரேங்கை பார்த்து யாரும் பயப்பட வேணாம். இந்த ரேங்க்குங்கிறது போன வருடம் கிடைத்த ரேங்க், இந்த வருஷம் எப்படி வேணா மாறலாம். ஆனா ஒரு நம்பிக்கை, ஓகேப்பா, இந்த பாருங்க, சிஎஸ்சில 32க்கு ஓசியில கிடைச்சிருக்கு, பிசியில 80க்கு கிடைச்சிருக்கு, அதுக்கப்புறம் 134ல கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம அதுல வெளிப்படையா போட்டிருக்காங்க. ஸோ நீங்க ஒரு ஒரு காலேஜ்லயும் ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்லையும் என்ன ரேங்க்குக்கு ஜென்ரல் ரேங்க் நல்லா காது கொடுத்து கேட்கணும். இங்க போட்டிருக்கிறது ஜென்ரல் ரேங்க். அப்புறம் நீங்க ஒரு ஒரு பிரான்ச் வைஸ் பாத்துக்கலாம். அதே போல ஒரு டிஸ்ட்ரிக்ட் எந்தெந்த மாவட்டங்களோ அந்த மாவட்டங்களை வச்சு நீங்க பாத்துக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கே தெரியும் அந்த காலேஜ் கோடு. இப்ப ஒரு ஒரு காலேஜோடைய கோடும் உங்களுக்கு வரும். உங்களுடைய காலேஜ் என்னென்ன கோடு இருக்கோ உங்களுக்கு நீங்க நிறைய எழுதி வச்சிருப்பீங்க. அந்த காலேஜோடைய கோடெல்லாம் இப்ப நான் வந்து பாத்தீங்கன்னா சிவசுப்பிரமணிய நாடார் காலேஜ் 1315 அதுல போய் பாக்குறேன். இப்ப பாருங்களேன், நான் லைனா பார்த்துட்டு இருக்கேன். சிவசுப்பிரமணிய நாடார் காலேஜ்ல போன வருஷம் 2023ல என்ன ரேங்க்குக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு போட்டிருக்காங்க. இந்த வருஷம் அதே மாதிரி கிடைக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. போன வருஷம் கிடைச்சிருக்கு, இந்த வருஷம் மாறுபடலாம், கண்டிப்பா மாறுபடும். சோ அதுல வந்து போட்டிருக்க ரேங்க்குள்ள நீங்க இருந்தீங்கன்னா ஒரு 500, ஒரு 1000, 2000 ரேங்க் வந்து டிஃபரன்ஸ் ஆகலாம். சோ அதை இங்க பாருங்களேன், சிஎஸ்சில 409க்கு ஓசியில கிடைச்சிருக்கு, பிசியில 778, அதுலேயே போட்டிருக்காங்க கடைசி எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி வரைக்கும். அதுல போட்டிருக்க அனைத்தும் ஜென்ரல் ரேங்க். நல்லா தெரிஞ்சுக்கணும், ஜென்ரல் ரேங்க், கம்யூனிட்டி ரேங்க் கிடையாது. கம்யூனிட்டி ரேங்க் கிடையாதுன்னு நான் மறுபடியும் சொல்லிக்கிறேன். இசிலையும் போட்டிருக்கு ரேங்க், எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் ரேங்க் போட்டிருக்கு. போட்டிருக்க அனைத்து ரேங்க்குமே ஜென்ரல் ரேங்க் அப்படிங்கிறது உங்க காதுக்கு கேட்கணும். ஓகேவா? இப்படி தாங்க நீங்க உங்களுக்கு பிடிச்ச கல்லூரி எல்லாத்தையுமே ரேங்க் வந்ததுக்கு அப்புறம் தன்னுடைய ஜென்ரல் ரேங்கை வச்சு பாத்துக்கலாம். இப்ப எனக்கு வந்து பிஎஸ்டி காலேஜை நான் பார்க்க போறேன். இங்க பாருங்களேன், பிஎஸ்டி காலேஜுக்கு நம்ம வந்து அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டே வர்றோம். அந்த காலேஜோடைய கோடு வந்து 2006, 2006ன்னு நான் கொடுத்துட்டேன். கொடுத்ததுக்கு அப்புறம் இப்ப நான் கீழே போய் பார்க்கலாம், எந்தெந்த ரேங்க்ல போன வருஷம் கிடைச்சிருக்கு பிஎஸ்டி காலேஜ் அப்படின்னு நம்ம பார்த்துக்கலாம். அதுல பாத்தீங்களா ஓசி, பிசி, பிசிஎம் எல்லா காலேஜ்லயும் ரேங்க் போட்டிருக்காங்க. அதன் அடிப்படையில இங்க வந்து சிஎஸ்சில செல்ஃப் சப்போர்ட்டட் கோர்ஸ் இருக்கு. அப்படி பார்க்க போனோம்னா போன வருஷம் ஓசியில 383க்கு கிடைச்சிருக்கு, பிசியில 768க்கு பிஎஸ்சியில கிடைச்சிருக்கு, 1960ல பிசிஎம் கிடைச்சிருக்கு. இப்படி ஒரு ஒரு ரேங்கா போட்டிருக்கு. இந்த ரேங்கை வச்சு ஓரளவுக்கு நீங்க ப்ரிடிக்ட் பண்ணலாம். சரி, போன வருஷம் இந்த ரேங்க்கு கிடைச்சிருக்கு, இந்த வருஷம் இதை விட கம்மியாவும் ஆகலாம், குறையவும் செய்யலாம், அதிகமாகவும் செய்யலாம். ஒரு 2000 ஒரு 3000 ரேங்க் வந்து டிஃபரன்ஸ் ஆகலாம், மாறி மாறி வரலாம். ஆனா இதுதான் நீங்க நம்ப வேணாம். ஏன்னா வருட வருடம் மாணவர்களுடைய விருப்பம் என்பது மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ இதுதாங்க வெப்சைடு. உங்க கண்ணு முன்னாடியே வெப்சைட்டை காட்டிட்டேன். இதுல வந்து நீங்க 2023ஐயும் பாத்துக்கங்க, 2022ஐயும் பாத்துக்கலாம், 21ஐயும் பாத்துக்கலாம். எல்லா வருடத்திலையும் எந்த ரேங்க்குக்கு கிடைச்சிருக்குன்னு நீங்க பாத்துக்கலாம். இந்த வெப்சைட் வழியாக அனைத்து விஷயங்களையுமே நீங்க தெரிந்து கொள்ளலாம். அதனால இந்த வெப்சைட்டை தொடர்ந்து நீங்க பாத்துக்கிட்டு இருக்க ஒரு கட்டாயத்துக்கு ஆளாயிருக்கீங்க. சரி, ஓகே, இப்ப நம்ம பேசிட்டோம். இந்த இதை வச்சு நம்ம ரேங்கை வச்சு பார்க்க சொல்லிட்டேன். இந்த ரேங்கை நம்ம பேசி முடிச்சாச்சு. இப்ப ஜென்ரல் ரேங்கை நம்ம பேசியிருக்கோம். ஆனா கம்யூனிட்டி ரேங்க் தான் ரொம்ப முக்கியமானது, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஜென்ரல் ரேங்க் என்பது வெப்சைட்ல போன வருஷம் இந்த ரேங்க்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சும்மா பாத்துக்கலாம், ஒரு நம்பிக்கைக்காக, ஒரு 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 உத்வேகத்துக்காக. ஓகேப்பா, போன வருஷம் கிடைச்சிருக்கு, அப்ப போன வருஷம் இந்த ரேங்க்ல கிடைச்சிருச்சு, நமக்கும் வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற ஒரு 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 உத்தேசம், ஒரு ஆர்வம் தான். மறுபடி அங்க போட்டிருக்க மாதிரி நடக்கும்னு நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னா போன வருஷம் அந்த மாதிரி சொல்லி பல பேருக்கு நடக்காம போச்சு. அதனால ஜென்ரல் ரேங்க் அங்க போட்டிருக்க மாதிரியே நடக்காது, மாறி மாறி நடக்கலாம். அது சில பல கல்லூரிகள்ல மாறுபடலாம். சில கல்லூரிகள்லாம் போட்டிருக்கிறது 10,000 ரேங்கா இருக்கும், ஆனா மாறி மாறி கிடைக்கும். 10,000 ரேங்க் டிஃபரன்ஸ்ல எல்லாம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ ஜஸ்ட் நீங்க போய் விசிட் பண்ணி பார்க்கலாம், அவ்வளவுதான். சரியா? Thank you very much. தொடர்ந்து நம்ம சேனலை வந்து சப்போர்ட் பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம். Bye bye டிடிஜிஸ். Thank you.